Game starts. Abachi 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 ah aha ha abachi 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 ah aha aha kissy base kissy base e mommy that's how I made you. Aha aha red balls red balls now me ala abachi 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 ah aha aha. Okay, அந்த குட்டி மியாங்களை பார்க்குறீங்க. அவ்வளோ போய் கட்டு கட்டில் கடியில் இருக்குங்க பாரு. கட்டில் இது கடியில் பூனை. இந்த லைட் வச்சு தான் பார்க்க முடியும். அவ்வளோ இருட்டாக இருக்கும். அந்த பிளாக் தெரியவே தெரியாது. உள்ளேருந்து கிட்ட இருந்தால் கூட தெரியாது. ரெண்டு ஒயிட்டு அந்த ஒயிட்டு நம்ம அம்மா பொண்ணு கூட தெரியும். இந்த பிளாக்கு சுத்தமாக தெரியாது. இதை பார்த்தீங்களா, அழகா பாருங்க. அச்ச அச்ச செகண்டில் இவ்வளோ அழகாக ஒரு பூனை உங்களை பார்த்துருக்கீங்க அது இல்லையா? எங்கள் வீட்டில் மேலே முதல்ல குட்டி போச்சு, அப்புறம் இங்கே முதல்ல குட்டி போச்சு. பார்த்தீங்களா? ஏய் <laughs> நக்கறான் பாருங்களா. சொல்லாயா மாமா, சொல்லலாம் மாமா, பப்படி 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 பீ பப்பர பப்பர பை பப்பர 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 பை பப்பர பப்பர பை. ஹாய் குட்டீஸ், welcome to Krishni Vlogs. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பூனைக்குட்டிங்களை பார்த்து சொல்ல போகிறோம். இந்த பூனைக்குட்டிங்க என் கூட அன்பாலது. நம்ம பூனை தான் கொஞ்சம் சரியில்லை. ஆ அது அது இது இந்த குட்டியை பாருங்களேன். இதை வெளில இருந்து பாருங்களா.
அம்மா அம்மா ஊ ஊ அம்மா அம்மா பப்பரி Hi friends, welcome to Krishni Vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொண்ணு குட்டிங்க பார்த்து தான். ஐயோ எறும்பு கடிக்கு. சாரி, நான் வீடியோவை கவனிக்காமல் இருக்கேன். ஓகே, யார் அது? ஓ குட்டி தான் அப்படின்னு தோணுச்சு. ஓகே, இப்போ நம்ம குட்டிங்களை பார்க்கலாமா? ஓ எல்லாமே செம்ம டைட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு நாளைக்கு காட்டுறேன் அம்மா பொண்ணு போகணுன்னு. சரி, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Well subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Follow Krishni Vlogs.